Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு வந்து இப்போ ஒரு புதிய ஒரு ரூல்ஸ் ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. எல்பிஜி சிலிண்டருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கலான ஒரு விஷயத்தை இப்போ ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அதில் என்ன சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள டீட்டெயிலாக பேசலாம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள டீட்டெயிலாக பேசலாம். ஸோ ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா so Indian gas, Bharat gas, H P gas, so எந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா மானியத்தில் வந்து இதுக்கப்புறம் வந்து வாங்க முடியாது. அதில் ஒரு புதுசாக ஒரு ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அது என்ன ரூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து நிறைய பேர் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுனால இப்போ ஒரு புது ஆப்ஷனாக வந்து பார்த்தீங்கன்னா கைரேகை வச்சு தான் இனிமேல் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எதனால இது கொண்டு வந்தாங்க? ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓடிபி சொன்னால் தான் நமக்கு இந்த கேஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ஸோ இப்போ அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ வந்து கைரேகை வச்சு வாங்கணும். இந்த ஓடிபியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான முறைகேடுகள் நடக்குது. ஸோ யார் வேணாலும் பார்த்தீங்கன்னா அந்த சிம் கார்டை போட்டு அவங்களுக்கு வரக்கூடிய எஸ்எம்எஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி சொல்லி கேஸ் வாங்கிடுறாங்க. இதனால வந்து தகுதி உள்ளவங்களும் சரி, தகுதி இல்லாதவங்களும் சரி, நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கேஸை வாங்கி வித்துடுறதா வந்து சொல்லிட்டு ஒரு புதிய தகவல் வந்து வந்திருக்குது. ஸோ அது மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசுலேருந்து இப்போ இந்த ஒரு புது சிஸ்டத்தை ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. இது மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா கைரேகை வைக்கிறது மூலியமா அந்த சொந்தக்காரங்க தான் வாங்குறாங்களா, அந்த அட்டைக்கு உரிமையாளர் தான் வாங்கிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிய வரும். ஸோ மத்திய அரசுலேயும் ஒரு நல்ல முடிவும் ஒரு நல்ல திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த கேஒய்சி பண்ணியிருக்கணும், அப்படி பண்ணால் மட்டும் தான் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. ஸோ நம்ம வீட்டுக்கு வாங்குற சிலிண்டரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பதினெட்டு ரூபா நம்ம வாங்கிக்கிட்டு இருப்போம். கமர்ஷியல் சிலிண்டர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா இருந்தது. ஸோ இப்போ கூட விலை ஏறி இருக்குது, ஆயிரத்தி எட்நூறுரூவா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா விலை ஏறி இருக்குது. ஸோ இப்போ தொள்ளாயிரத்தி பதினெட்டு ரூபா வீட்டுக்கு வாங்கக்கூடிய சிலிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வேற ஒரு ஃபோன் நம்பரில் வாங்கி ஸோ அவங்க வந்து மெசேஜ் மூலயமா ஓடிபி சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அதை வாங்கி அதை வித்துடுறாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதனோட அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் வந்து ரொம்ப அவசியம். ஸோ இது மூ வைக்கிறது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வந்து ஓட்டர் ஐடியிலையும் மற்ற ஆதார் கார்டுலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிங்கர் பிரிண்ட்டை நம்ம இணைச்சிருப்போம். ஸோ இது மூலியமாக பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிறது மூலியமாக ஸோ இவங்க தான் வாங்குறாங்க, இந்த குடும்ப அட்டைதாரரில் இருக்கிறவங்க, இந்த ஆதார் கார்டில் இருக்கிறவங்க தான் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரெக்கார்ட் ஆகும். ஸோ அந்த ரெக்கார்டு வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் எவ்வளோ தர சிலிண்டர் வாங்குறாங்க, ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கில் வச்சுப்பாங்க. ஸோ இது வந்து வெளியில் விற்கவோ இது பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு வாய்ப்பு குறைவாக தான் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகுதி உள்ளவங்களுக்கு இது ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யார் யாரெல்லாம் தகுதி இருந்தும் இது வந்து யூஸ் மானியத்தை கிடைக்காம இருக்கிறாங்களோ இனிமேல் வரக்கூடிய நாட்கள் ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த திட்டம் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கொண்டு வந்ததில் ஒரு ரொம்பவே ஒரு நல்ல திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு திட்டம் தான். ஸோ இந்த மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோ போட வந்திருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த வீடியோவை போடுறதுல நான் ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இதே மாதிரி வேறு நல்ல தகவல் கிடைச்சிருந்தா நான் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன்.